வணக்கம், my name is Chandrasekar, my professional gas stove repairing. Chandrasekar VIDE channel ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பரில் வந்து சேனல் வந்து உருவாக்குனதுங்க. சேனல் உருவாக்குனதுலேருந்து அதிகப்படியாக நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும்தாங்க அப்லோட் பண்ணுறோம். லாங் வீடியோ கம்மியாக தாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சேனலுக்கான உபகரணங்கள் இல்லாதனால வீடியோ வந்து நம்ம வந்து அதிகமாக அப்லோட் பண்ண முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி சேனலில் my professional gas stove repairing அப்படின்னு சொல்கிற வீடியோ வந்து அதிகமாக அப்லோட் பண்ணுவாங்க. அது என்னுடைய ப்ரொஃபஷனல் ரிப்பேரிங் சார்ந்த வீடியோவும் மற்றும் betta fish, cooking, entertainment, so all type of video வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சேகரித்து சரியான முறையில் உங்களுக்கு தெரிவிப்போம். அதற்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கண்டிப்பாக தெரிவிக்கணும். அதே மாதிரி சேனலில் எப்போவுமே கமெண்ட் செக்ஷன் வந்து ஆனில் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக பகிருங்க சேனலில். அதே மாதிரி நாங்கள் அப்லோட் செய்கிற வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் ஆதரவாகவும் இருக்கும். இனிமேல் தொடர்ந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக Chandrasekar VIDE சேனலுக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தெரிவிங்க. இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம்.